இதுதான் நம்முடைய ஆவிக்குரிய ஓட்டம். ஓவர்டேக் பண்ணணும். ஈசிஆர் ரோட்ல இருக்கிற அத்தனை பெந்தகோஸ்தே சபையையும் இந்த சபை ஓவர்டேக் பண்ணணும். என்னுடைய என்னுடைய விருப்பம் அதுதான். நான் ஆண்டவர்கிட்ட கேட்கறது அதுதான். ஆண்டவரே, நான் வந்து அதிகமாக நான் படிக்கலப்பா, எனக்கு வந்து அந்த அளவுக்கு கல்வி அறிவு எனக்கு கிடையாது, எனக்கு அந்த அளவுக்கு வந்து உலக அறிவும் எனக்கு கிடையாது, இன்னைக்கும் அந்த அளவுக்கு நமக்கு போதிய அளவுக்கு போதிய அளவுன்னு சொல்ல சுத்தமா இங்கிலீஷ் அறிவும் நமக்கு கிடையாது. ஆண்டவர்கிட்ட கேட்கறது என்னன்னா, ஆண்டவரே, உங்க பலிபீடத்துல இருந்து தேவன் சொல்லாம எதையுமே நான் சொல்ல சொல்ல சொன்னது இல்லை, தேவன் சொல்லாம எதையும் பிரசங்கம் பண்ணதில்லை. நான் பிரசங்கம் பண்ணது வந்து இது தேவன் சொன்னது அப்படின்னு எப்ப எனக்குள்ள ஊர்ஜிதம் ஆகும்னா, அந்த பிரசங்கத்துக்கு அப்புறம் சபையில் ஒரு மாற்றம் வரும். அப்ப எனக்கு தெரியும் இது தேவன் தான் சொல்லியிருக்காரு. அந்த பிரசங்கத்துக்கு அப்புறம் சபையில ஒரு பக்தி விருத்தி வரும், ஒரு பயம் வரும், ஒரு நடுக்கம் வரும், ஒரு பக்தி விருத்தி வரும். அதுக்கப்புறம் நான் நான் சொல்லுவேன், ஆண்டவரே, நீங்க பேசியிருக்கிறீங்க, நான் பைபிள் காலேஜில் போய் படிக்கல, பைபிள் காலேஜில் நிறைய பட்டம் எல்லாம் நான் வாங்கலை, சர்டிஃபிகேட்லாம் நான் வாங்கலை. அப்போ ஆண்டவர்கிட்ட அந்த அளவுக்கு நமக்கு வேதத்தை குறித்து உலகத்தை குறித்து கல்வி அறிவு எதுவுமே இல்லை. ஆனாலும் ஆண்டவரே, நான் பலிபீடத்தில் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை உங்கள் வார்த்தையை கொடுக்க போகிறேன், அது மற்ற சபைகளில் கொடுக்கப்படுற வார்த்தையை விட இது ஓவர்டேக் பண்ணணும். இந்த ஊழியம் மற்ற ஊழியத்தை விட ஓவர்டேக் பண்ணணும். உன்னுடைய ஜெபம், உன்னுடைய பரிசுத்தம், உன்னுடைய தியாகம், ஆண்டவருக்கு மேலே நீ வச்சிருக்கிற அந்த அன்பு, தேவன் மேலே நீ வச்சிருக்க பக்தி வைராக்கியம், உன் பக்கத்து சீட்ல உக்காந்துருக்கிற நபரை விட நீ எப்படி பண்ணணும்? நீ ரிலே ஓட்டம் ஓடணும்.